இப்ப கூட சமீபத்துல ஒரு மூணு எபிசோடு பார்த்தேன். என்னமா எழுதிருக்கிறாங்கப்பா வசனம். அது நியூஸ் இல்ல. நியூஸ்னா என்ன, என்ன நடக்குதோ அதை சொன்னா நியூஸ். அதுல வசனம் எழுதி மியூசிக்கை போட்டு அப்படியே அதுல எமோஷனை கொட்டி என்ன இருக்கும், அப்படியே உலக பிரச்சனையெல்லாம் இருக்காது. யார் வீட்லயே ஏதாவது ஒரு பொண்ணு லவ் பண்ணிருக்கோம், யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க போயிருக்கோம், இல்ல கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனையா இருக்கு, அவ்வளவுதான். ஆஹா அத்தன் வீட்டுல லவ்வா, நம்மளால பண்ண முடியாது, எவனும் பண்ணக்கூடாதுன்னு அப்படியே தொண்டையை தூக்கின்னு வந்துருவான் இவன். தொண்டைமான் இவன் வசனம் எழுதிட்டு வந்துருவான் இந்த வேல்ராஜ். இந்த வசனத்தோட அந்த எமோஷனை கூட்டி அப்படியே வசனங்களை ஏத்தி மியூசிக்கை போட்டு எடிட் பண்ணி ஒரு அருமையான எபிசோடா கொடுப்பானுங்க பாரு. இன்னைக்கு மட்டும் மூணு எபிசோடு பார்த்தேன். அதுல மொதல் எபிசோட பாருங்களேன்.
கம்பலையுமாக அவளது கையை பிடித்து தன்னோடு வருமாறு அழைத்த தாயை தட்டிவிட்டு அவர்களுடன் செல்ல மறுத்தார்.
பத்தொன்பது வயசு மேஜர் பொண்ணு, அவன் காதலிச்சவனை கல்யாணம் பண்ணி போயிருக்கு. அவங்க அப்பா அம்மா திரும்ப கூப்பிட போயிருக்காங்க. இது ஒரு குடும்பத்தோட பிரச்சனை, இது ஏதோ உலக நாடுகள் பிரச்சனை மாதிரி என்னன்னா பேசுறான் பாரு இந்த தொண்டை. அம்மா கையை பிடிச்சி இழுத்தாங்களாம், அப்ப கூட அந்த பொண்ணு வரலன்னு தட்டி விட்டு போயிடுச்சான். வராத பொண்ணு கையை பிடிச்சி இழுத்தாலும் காலை பிடிச்சி இழுத்தாலும் தட்டி விட்டு தான் போவான். கையை பிடிச்சா என்ன பண்ணும்? என்னம்மா பேசுறான் பாரு இந்த தொண்டை. இவன் தொண்டை இல்ல, தொண்டை மான் அப்படின்னு சொல்ல வந்தேன். செல்ல பேரு விமர்சிக்கிறாங்க எங்க ஏரியால, செல்லமா கூப்பிடுவாங்க. இன்னும் இருக்குது.
பத்தொன்பது வருடங்கள் கேட்டதையெல்லாம் வாங்கிக் கொடுத்து பாசம் காட்டி வளர்த்த தாயும் தந்தையும் கையேந்தி பிச்சை எடுப்பது போல மன்றாடியும் காலில் விழுவதாக கெஞ்சியும் கொஞ்சமும் இரக்கமில்லாமல் அடம் பிடித்துக் கொண்டு அங்கேயே நின்றது அந்த பருவ கோளாறு பெண்.
பத்தொன்பது வருஷம் வாங்கி கொடுத்துக்கிறாங்க, அதை மென்ஷன் பண்ணல. பத்தொன்பது வருஷம் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. இப்ப அவங்க காட்டுற ஆளை தான் நான் கல்யாணமும் பண்ணோம். வாங்கி கொடுத்தாங்கல்ல, பிடிச்சதை வாங்கி கொடுத்தாங்களா அதை எடுத்துக்கணும்ல. இப்ப யாரை கல்யாணம் பண்ணிக்கணும், யார் கூட குழந்தை பத்துன்னு அவங்க தான் காட்டுவாங்க, அதையும் நீ அவங்க கூட தான் பண்ணணும். அப்படிதான் சொல்ல வர அந்த பி ஓலிமர். அது மட்டும் இல்ல, அப்படியே பிச்சை எடுக்கிறாங்களாம், காலில் வந்து கதறாங்களாம். எது கதறீங்க? பையன் நல்ல பையனா நல்ல பையன் இல்லையான்னு செக் பண்ணுங்க, பேசுங்க, கூட்டு வச்சு பேசுங்க. நல்லா இருந்தா பையன் நல்ல பையனா இருக்கிறானா, பிடிச்ச பையனா இருக்கிறானா, பிடிக்காத பையனா இருக்கிறானா, பொண்ணுக்கு பிடிச்சிக்கிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போங்கடா. அதை விட்டுட்டு காலில் வந்து கதறாங்களா, கையில வந்து கதறாங்களா, அப்ப கூட இறக்க வராத பருவ கோளாறு பெண்ணா.
பருவ கோளாறு பெண், பருவ கோளாறு பெண்.
அதாவது பத்தொன்பது வயசு மேஜர் பொண்ணு காதலிச்சா பருவ கோளாறு. இந்த பி ஓலிமர் சேனல்லையும் இந்த ஓல்ராஜ் சாரி வேல்ராஜும் இந்த தொண்டை தொண்டமானுக்கும் பத்தொன்பது வயசு மேஜரான பொண்ணு காதலிச்சா பருவ கோளாறு. இவங்கெல்லாம் ஐம்பது வயசுல தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி காதல் வந்தா பருவ கோளாறு. எத்தனை வயசு வரைக்கும் அந்த பருவ கோளாறுன்னு தெரியல. மேஜர் ஆனதுக்கு அப்புறம் வந்தாலும் பருவ கோளாறு. ஏன்னா பெண் காதலிச்சா பருவ கோளாறு. எங்க சாராம்சத்தை அப்படியே சொல்ற என் மனுஷன் பி ஓலிமர். பெண்கள் காதலிச்சா, மேஜரான பெண்கள் காதலிச்சா பருவ கோளாறு பெண்ணு சொல்றாங்கப்பா. அந்த பொண்ணை பருவ கோளாறு, ஒரு கோளாறு இருக்க பெண்ணை மென்ஷன் பண்றாங்க.
யார் கொடுத்த தைரியம் தெரியல, எங்க வாழ்க்கை இவ்வளவு தைரியம் இல்லை. பருவ கோளாறு பெண் பாத்துங்க எத்தனை அடமொழி.